கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்போ தான் வெளியே வருவோன்னு ஏங்கக்கூடிய வந்து அதிகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் விழுந்து கிடக்கிறத விட எழுந்து தான் பார்க்கலாமான்னு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. வாழ்க்கையோட சக்கரத்தில் எப்படியாவது அதுலேருந்து வெளியே வரணுங்கிற எண்ணங்கிறது உங்களுக்கு இல்லை. அப்படி பார்க்குறப்ப இந்த மாதமாவது உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா, இந்த வாரமாவது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதா, குடும்ப வாழ்க்கை, தொழில் நலம், அதே மாதிரி இந்த தொழில் வியாபாரம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைஞ்சிருக்குது, தொடர்ந்து உங்களுக்கு சாதகமான பலனா இல்லைன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்களா, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆயக்கலைகள் 64க்கும் அடிப்படை ஆதாரம் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தாங்க. சந்திரனை சர்வகல பீதன்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் மங்களகரமான விஷயம் நடக்குதோ அங்கெல்லாம் சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சந்திர பகவானை ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய இந்த கடக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே மங்களகரமானத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே மனசுங்கிறது சூப்பராக இருக்கும். சுத்தமான மனசுக்காரங்க, ஏழை பணக்கார வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. இந்த சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும் நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அதே மாதிரி எல்லாராலையும் ஏமாற்றப்படக்கூடியவங்களும் இவங்க தான் சொல்லலாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. இந்த நண்டு மாதிரி, நண்டு நீர்ல இருக்கும் நிலத்துல இருக்கும், எங்கே கொண்டு போய் விட்டாலும் பழச்சிக்கும். அப்படிதான் இந்த கடகராசிக்காரங்க. எங்கே கொண்டு போய் விட்டாலும் ஆளுமை திறமைங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மனசுலங்கிறது தைரியங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. திறமைங்கிறது நாளுக்கு நாள் வளர்த்துக்கிட்டே தான் போவாங்க. அதனால இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இனி தொடர்ந்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேலுமே நீங்கள் கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முயற்சி பொறுத்து தாங்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. ராசியில முயற்சி ஸ்தான அதிபதி புதன் அமைஞ்சிருக்கிறதால எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள். இது வரைக்கும் பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா திறமையெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அது வெளிப்படுத்த ஒரு தயக்கமாக இருந்திருப்பீங்க. அது நல்லபடியாக அமையுமா அமையாதாங்கிற ஒரு குழப்பம்தான். இந்த நேரம் அந்த தயக்கம் வேணாங்க. நிறைய திறமை இருக்குது, திறமை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயர்ந்து வரக்கூடிய நேரம். எந்த காரியத்தை செஞ்சாலும் துணிஞ்சு இறங்கலாம். வெற்றிங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில். அதனால தைரியமாக செயல்படுங்க. அரசு சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணையாலையும் நல்ல மாற்றம் தான். குடும்ப உறுப்பினர் பொறுத்த வரைக்குமே உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஆனால் இந்த நேரம் குடும்ப உறுப்பினருடைய தேவையை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் செலவு அதிகம் தான். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கடன் சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கன்னா, ஒரு புதுசாக முயற்சி செய்கிறீங்க, இந்த வங்கியில் இந்த நேரம் கடன் உதவி எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்கன்னா கிடைக்கும்.
இந்த நேரம் இந்த சேமிப்பு இல்லாமல் இந்த நேரம் நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிறீங்க. இது வரைக்குமே சேமிப்பு வச்சிருப்பீங்க, ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, தாராளமாக இந்த நேரம் செய்யலாங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. புதுசாக சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் செய்யலாம். இந்த வீடு, இந்த நிலம் வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த கூட இருக்கக்கூடியவங்க இது வரைக்குமே இந்த கடகராசி என்பவர்கள் மற்றவங்களுக்கு எல்லாமே நீங்கள் உதவியாக அமைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு தான் உதவிங்கிறது மற்றவங்ககிட்ட கிடைச்சிருக்காது. ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த நேரம் இந்த மாமனார் வழியில், இந்த சகோதர வழியில் பண வரவுங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே ஏற்படுத்துவீங்க. அதனால் உறவினர் வகையில் இந்த நேரம் ஒரு சுபமான நிகழ்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஒரு கையில் பணம் வச்சிருக்கிற அளவுக்காவது சேமிப்பு இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே முயற்சி கொடுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. இந்த காணாமல் போன விஷயம் எல்லாமே நிறைய பேர் நிறைய விஷயங்களை தொலைச்சிருப்பீங்க. இந்த ஆவணம், இந்த சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த கை மருந்திய நிறைய விஷயங்களை இந்த பொருள் எல்லாமே வச்சுருப்பீங்க. அது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்கள் முதல் வேலையாக இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. சிறப்பான பலனுங்கிறது உங்களுக்கு இது ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வருமானங்கிறது நேரம் சிறப்பாக இருக்கும். வேலையில கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரம் உங்களுக்கு எல்லாம் சிறப்பு தான், ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆனால் அந்த தேவையில்லாத நண்பர்கள் சகவாசத்தை மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம். ஆனால் கூடவே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. எதை செஞ்சாலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாத ஆரம்பத்துல, அதாவது இந்த வாரத்தில் முதல்ல பொறுத்த வரைக்குமே பணப்பற்றாக்குறைங்கிறது உங்களுக்கு இல்லை. குடும்பத்திலையுமே பிரச்சனைங்கிறது அதிகமாக இல்லை. மனசில் பொறுத்த வரைக்குமே நிம்மதி அதிகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. சாதாரண முடியக்கூடிய விஷயம் கூட அலைச்சல் கொடுத்த பின்னாடி தான் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒற்றுமை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நெருங்கின உறவுக்கார வகையில் கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். கருத்து வேறுபாடுங்கிறது இருக்குங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே நீங்கள் இந்த நேரம் எதையும் பெருசுபடுத்தாமல் விட்டால் உங்களுக்கு சாதகம் தான். கணவன் மனைவி கிடையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டீங்க. நல்லா அன்பாக இருப்பீங்க, நாலு வார்த்தை நல்லா பேசிகிட்டு இருப்பீங்க. திடீர்னு கோபப்படுவீங்க. உங்கள் நிலைமையை உங்களாலே புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலை தான் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இந்த சந்திரன் எப்படி வளர்ந்து தேயுது அந்த மாதிரி ஒரு நேரம் உங்கள் மனசு சிறப்பாக இருந்தால் ஒரு நேரங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் ஒரு குழப்பமாக தான் இருக்கும். அதனால அந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த யோகா தியானம் செய்யறது, கொஞ்சம் மன அமைதிப்படுத்தக்கூடிய பயிற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஆரம்பத்தில் தடங்களாக தான் இருக்கும். ஆனால் முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் எதுலையுமே கொஞ்சம் வளைந்து கொடுக்காம இருக்கக்கூடிய உறுதியான தன்மை உங்களுக்கு இருக்கிறதால நிறைய மாற்றம் உங்களுக்கு சாதகமும் உண்டு, பாதகமும் உண்டு. மனசில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நீங்கள் நீக்கிக்கணும். பண வரவு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் எந்த வேலையாக இருந்தாலும் இந்த பயன் அதிகமாக இருக்குங்க. இந்த வார காலகட்டங்களில் பேசக்கூடிய பேச்சில் இனிமையாக இருந்துட்டா நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலுமே உங்களுக்கு எல்லா காரியமும் சாதகம் தான். புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம். இதனால் பாராட்டுங்கிறது பல வகையிலும் கிடைக்குங்க.
புதிய நட்பு வகை கொஞ்சம் உண்டாகும். நட்பு வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் சுப செலவு நல்லது தான். ஆனால் நீங்கள் வீடு வாகனம் வாங்குறப்ப இந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஆவணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே போட்டிங்கிறது அதிகமாக இல்லை. வேலையிலுமே அனுகூலமான பலன் தான். வேலையில் பொறுத்த வரைக்குமே உழைப்பு கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த எந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் எந்திரங்களை கையாளுறப்ப கவனமாக இருந்துக்கங்க. இந்த நேரம் இந்த மெத்தனமாக இருக்கக்கூடாது. முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த அப்புறம் பார்த்துக்கலாங்கிற சிந்தனையை விட்டுட்டா போதுங்க. வேலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கூட இருக்கக்கூடியவங்க ஒத்துழைப்பு தருவாங்க. ஆனால் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த நேரம். ஏன்னா வேலை சுமை அதிகமாக இருக்கிறதால எந்த வேலையை எதில் முதல்ல செய்யறது, எதை பின்னாடி செய்யறங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். குடும்பத்துலையுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மனசு விட்டு நிறைய விஷயத்த பேசிக்க போறீங்க. குழந்தைகளுமே உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. கொஞ்சம் உடல் நலன்ல கவனமாக இருங்க. ஏன்னா இந்த நேரம் மனசு சிறப்பாக இருக்கும். ஆனால் உடம்புல பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு தொல்லைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் உடம்பே இந்த நேரம் பார்த்துக்கணுங்க. இந்த திருமணமாகாத கன்னி பெண்களாக இருந்தால் இந்த வரன் அமையிறது கொஞ்சம் இந்த நேரம் தாமதமாக தான் ஆகும். ஆனால் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ரொம்ப முக்கியமாக அந்த வேலை செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே மற்ற சக ஊழியர்களை பற்றி இல்லைன்னா மேலதிகாரிகளை பற்றி கொஞ்சம் தப்பான அபிப்பிராயத்தை எந்த காரணத்தை கொண்டும் பேசுறாதீங்க. இதை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துகிறோம். அதே மாதிரி வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை, சொந்த பிரச்சனை எல்லாமே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை முயற்சி கொடுக்குறீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் அந்த இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி நீங்கள் பணத்தை ஏமாந்துடக்கூடாது. கொஞ்சம் அந்த வகையில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சிறப்பாக இருக்குது, உழைப்பு சிறப்பாக இருக்குது, முயற்சி சிறப்பாக இருந்தால் எல்லாமே சாதகம் தான். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொறுமை கொஞ்சம் வேணுங்க. எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சிவசப்படக்கூடாது. பிரச்சனை சமாளிக்கணும்னா கொஞ்சம் நின்று நிதானமாக பொறுமையாக தான் செயல்படணும். அதே மாதிரி எந்த செலவு எல்லாமே குறைக்க முடியுமோ அது எல்லாமே குறைக்க பாருங்க. நல்ல மாற்றம் தான். இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் நீங்கள் நம்பிக்கையாக செயல்படுங்க. இந்த நேரம் அனுகூலமான நேரம் தான். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செய்கிற செயலை எடுத்தங்கோத்தன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பாடங்கள்ல ஆர்வமாக படிக்கணுங்க. எந்த அளவுக்கு ஆர்வத்தை கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு தான் நல்ல மாற்றம். தேவையில்லாத விஷயத்துல எல்லாமே மனசு ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி கூட பழகக்கூடிய நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனமா இருங்க. தப்பான பழக்க வழக்கங்கிறது நேரம் வேண்டாம். கூட பழகக்கூடியவங்க சரியில்லைன்னா ஒரு நொடியும் யோசிக்காதீங்க, அவங்கள விட்டு விலகிற பாருங்க. கல்விங்கிறது நேரம் சிறப்பாக இருக்குது. கல்வி சம்மந்தப்பட்ட கிரகம் சிறப்பாக இருக்குது. மனசு தான் அந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால மனசை பத்திரமா பார்த்துக்கங்க. மற்ற விஷயத்துல அதிகமாக ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் முழு கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வண்டி வாகன பயணத்தில் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. வீட்டில் ரெண்டு நேரமுமே மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார நினச்சி தீபம் ஏற்றுறது நல்லது. ஏன்னா எந்த தெய்வத்தை நினச்சி நம்ம தீபம் ஏற்றுறோமோ அந்த தீப ஒளியில அந்த தெய்வம் ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அதனால உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மனசும் சரி உடம்புலையும் சரி ஒரு சோர்வாக இருந்திருப்பீங்களா, அதெல்லாமே நீங்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கல்வி, தொழில், வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குது. பண உதவி கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் எதுலையுமே கவனமாக இருங்க. தினமுமே அன்றாட எந்த வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். வாக்குவாதம் குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி யாருக்கிட்டையும் அதிகமாக வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. சாதாரணமாக பேசிட்டு வந்துருங்க போதும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் விலகும். நண்பர்கள் உறவினர்களுடைய எண்ணிக்கை இந்த நேரம் அதிகமாக இருக்குங்க. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. ஆயிலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. முயற்சி தேவைப்படுது. இந்த நேரம் வரவு உண்டு, கொஞ்சம் செலவு உண்டு, பார்த்து நடந்துக்கங்க. சாதகமான சூழ்நிலை தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நேரம். இந்த நேரம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க. மற்றபடி அன்னதானம் செய்யறது, உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வர்றது நல்லது தாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். மனசில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.